வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த வாரத்திலையும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போன வாரத்தோட முடிவில் சரிவில் காணப்பட்டது. இந்த வாரத்தில் 2 அல்லது 3 கடும் சரிவு அல்லது ஒரு வரலாறு காணாத அளவு சரிவுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 காணப்பட்டது. 10 பைசா விலை சரிஞ்சு காலை நேரத்தில் 109 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுறதுல 8 கிராம் 880 காணப்பட்டது. 80 பைசா விலை சரிஞ்சு 879 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 100 ரூபாய் சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் வெள்ளியோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 5000 அப்படிங்கிற ரேஞ்சில் கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கும். இல்லை 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8978 காணப்பட்டது. காலை நிலவரப்படி 1 ரூபாய் விலை சரிஞ்சு 8977 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,824 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு நம்மளுக்கு 71,816 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 4000 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வெள்ள. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஒரு கிராம் 8230 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 1 ரூபாய் விலை சரிஞ்சு 8229 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 65,840 காணப்பட்டது. மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபாய் விலை சரிஞ்சு 65,832 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு இந்த வாரத்தில், அதாவது இந்த வாரத்தில் மிக கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இதுவும் 1100 ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்ப 3000லேருந்து 3450 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலகச்சந்தையில் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் ஒரு அவுன்ஸுக்கு $50 ஏற்றமாகும். சரிவுன்னு பார்க்குறப்ப 150லேருந்து $200 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. பணவீக்கத்தை தாண்டி நமது சேமிப்பு நம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் சரியான விஷயங்களில் முதலீடு செய்ய வேண்டும். முதலீடு என்றாலே இங்கு நமக்கு பலரில் பங்குச்சந்தை தான் நினைவுக்கு வரும். பங்குச்சந்தை, சென்செக்ஸ், நிப்டி ஆகிய வர்த்தகத்தை நாம் கேள்விப்பட்டிருந்தாலும் சிலர் அதில் முதலீடு செய்ய தொடங்கியிருந்தாலும் கூட பலருக்கு எவ்வளவு தொகை முதலீடு செய்ய வேண்டும் என்ற சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் பங்குச்சந்தையில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று இருந்து கொண்டே இருப்பது இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் நாம் முதலீடு செய்யும் 1000 ரூபாய் நமக்கு 10,000 கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதே நேரத்தில் சில நேரத்தில் அந்த 1000 ரூபாய் நமக்கு 100 ரூபாய் 200 ரூபாயாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் பங்குச்சந்தையில் உள்ளது.